Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவல் கொழுக்கட்டை. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பல்ஸ் விட்டு பூ மாதிரி துருவி வச்சுக்கோங்க. நீங்கள் திருவப்பிள்ளையில் கூட துருவி வச்சுக்கலாம். 2 கப்பு அவல் எடுத்திருக்கேன். 2 கப்பு அவலையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ரவா பக்குவத்தில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து ஒரு வாணலில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. அதை நல்லா கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல் கரைச்சி வடிகட்ட போகிறோம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு பொடிச்சு வச்ச அவலை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நடுவில் லைட்டாக பள்ளம் நோண்டிக்கங்க. இப்போது கரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரையை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். அது கூடவே நம்ம துருவி வச்சுருக்கிற அரை மூடி தேங்காய் பூவையும் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து வரணும். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது நம்ம ஒரு கையால் மாவை எடுத்து ஒரு புடி பிடிச்சா இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன். அது மேலே ஒரு வடிகட்டி வச்சுக்கிறேன். வடிகட்டி மேலே ஒரு வெள்ளை துணி போட்டுக்கிறேன். வெள்ளை துணி மேலே தான் இந்த கொழுக்கட்டைங்களை வச்சு அவிச்சு எடுத்துக்க போகிறோம் ஒரு 20 நிமிஷத்துக்கு. இந்த அவல் கொழுக்கட்டை சத்தான கொழுக்கட்டை, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை அவிச்சு எடுத்து சாப்பிடும்போது அப்படியே பூ மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த தேங்காவுக்கும் நாட்டு சர்க்கரை மணத்துக்கும் சூப்பராக இருக்கும். அவல் விலை கம்மி தான், ஒரு கிலோ 60 ரூபா தான். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அவலை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே போல் அவலில் ஸ்வீட்டு, காரம் எல்லா வித பலகாரமும் செய்யலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு உணவாக இது அமையும். 10 நிமிஷம், அதிகபட்சம் போனால் ஒரு 20 நிமிஷம் வெந்துடும். அப்படியே பாருங்கள், நம்ம பிடிச்சி வச்ச ஷேப் வேறு, அது வந்து அப்படியே பூ மாதிரி விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம அரிசி மாவில் செஞ்சு சாப்பிடும்போது அது வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இதே அவலில் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த அவல் கொழுக்கட்டை. இந்த மாதிரி அவலில் இது நாள் வரைக்கும் நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் இருந்துட்டோமேன்ட்டு அப்போ தான் ஃபீல் பண்ணேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு சாப்பிட.
எவ்வளோ அழகாக புட்டாலே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதை விட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதை வந்து நாட்டு சர்க்கரைன்னு இல்லை, வெல்லம் சீனியில் கூட செய்யலாம். அதே மாதிரி வெல்லம் உடம்புக்கு நல்லது, நாட்டு சர்க்கரையும் உடம்புக்கு நல்லது. என்கிட்ட நாட்டு சர்க்கரை அந்த ஃபண்டில் வந்தது, அதனால் நான் செஞ்சேன். மேக்ஸிமம் நான் வந்து சீனியில் தான் செய்வேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த அவல் கொழுக்கட்டை. நான் முடிவு பண்ணிட்டேன், இதை வந்து வாரத்தில் 2-3 தடவையாச்சும் செஞ்சிடணுன்ட்டு. ஏன்னா வந்து நம்மளுக்கு அவல் கம்மி விலையில் கிடைக்கிறதால ஈஸியும் கூட. இதுக்கு வந்து பொருள்லாம் அதிகமாக தேவையில்லை. அவல், தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இந்த ஒரு 4 பொருளை வச்சு நம்ம சுவையான அவல் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.